Oraniyil TamilNadu மாபெரும் பரப்புரை இயக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தொடங்கியிருக்கிறார். சென்னையில் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து முதலமைச்சர் பரப்புரை மேற்கொள்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் தருகிறார். சார் வணக்கம், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி எழுபத்தைந்து ஆண்டுகளாகிறது. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளை பதினைந்து முறை தேர்தல் நடத்தி உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் முடிந்து இப்பொழுது பதினாறாவது தேர்தலை எதிர்நோக்கி உறுப்பினர் சேர்க்கிற திட்டமாக கழகத் தலைவர் மதுரையிலே முடிவெடுத்து அறிவித்தார்கள். அதற்கு வெறும் உறுப்பினர் சேர்க்கிற ஒரு பயணமாக இதை இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களை நேருக்கு நேர் சந்தித்து இந்த நான்காண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையிலான அரசு நிறைவேற்றியிருக்கிற திட்டங்களுக்கெல்லாம் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற மனநிலையை உணர்வதற்கும் அறிவதற்கும் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி களம் அமைத்திட வேண்டும் என்பதை நேரடியாக வீதி வீதியாக சென்று வீடு வீடாக சென்று ஒவ்வொருவரையும் சந்தித்து கட்சி பாகுபாடின்றி அனைத்து பொதுமக்களையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்டு நான்காண்டு காலமாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிற துரோகம், வஞ்சனை இதையெல்லாம் வழங்கி விளக்கியும் அதே நேரத்தில் இத்தனைக்கும் மத்தியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒன்றிய அரசை ஓங்கி எதிர்த்து கண்டனக்குரல் எழுப்பியதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களையும் மறந்துடாமல் நிதி நெருக்கடிக்கு இடையிலே கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்காத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி இருப்பதற்கு மக்களுடைய அங்கீகாரத்தையும் ஆதரவையும் பெறுவதற்கு ஓரணியில் தமிழகம் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை இந்திய அரசியலில் வேறு எந்த அரசியல் கட்சியும் இதுவரை செய்யாத ஒன்றை இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தி அவரே இன்றைக்கு களத்தில் இறங்கி இந்த பணியை துவக்கியிருக்கிறார். இன்று தமிழ்நாடு பூராவிலும் ஏறத்தாழ அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளிலே கழகத்தினுடைய தோழர்கள் ஆங்காங்கே இந்த பணியினை துவக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். நானே இன்றைக்கு காலையிலே இப்பொழுது ஆலந்தூர் பகுதியிலே அதை துவக்கி வைத்தேன். மக்கள் ஆர்வத்தோடு எங்களை வரவேற்று எங்கள் வருகைக்காக புன்னகையோடு வீட்டு வாசப்படி நின்றிருப்பதை பார்க்கிற போது ஒரு பெருத்த நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் எங்களுக்கு ஆக்கி அளிக்கிறது, உற்சாகம் அளிக்கிறது. மேலும் பொதுப்பணியிலே ஈடுபட்டவர்களுக்கு இது போன்ற உற்சாகம்தான் ஒரு மிகப்பெரிய டானிக் போல இருக்கும். அதை இன்றைக்கு பொதுமக்கள் கொடுத்து நேரிலே காண முடிந்தது. முதலமைச்சர் அவர்கள் துவக்கி இருக்கிற இந்த Oraniyil TamilNadu என்பது மிகப்பெரிய மகத்தான வெற்றியை பெற இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராகவும் ஏழாவது முறையாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதை உறுதிப்படுத்துகிற வகையில் இருக்கின்றது.
நன்றி சார்.